ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம aanmegam news YouTube சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நவராத்திரியினுடைய இரண்டாவது திருநாள்ல, அதுவும் அம்பாளை நாம துர்காதேவியின் அம்சமாக வழிபாடு செய்யக்கூடிய இந்த திருநாள்ல அம்பாளினுடைய பெரும் வீரதீர செயல்களை, பெரும் கருணையை விளக்குகின்ற அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடலை உங்களுக்கெல்லாம் சொல்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நாம என்ன பாடலை பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, அபிராமி அந்தாதியினுடைய எழுபதாவது பாடலை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? கண்களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில், பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கின்றார் அபிராமி பட்டர். இந்த பாடல் மற்ற எல்லா பாடல்களையும் விட மிக மிக வித்தியாசமான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லணும். அப்படி என்ன வித்தியாசம் அந்த பாடலுக்கு அப்படின்னு கேட்டா, மற்ற எல்லா பாடல்களுமே, அபிராமி அந்தாதியினுடைய எல்லா பாடல்களுமே அன்னை அபிராமியை பற்றியது. திருக்கடையூரிலே வீற்றிருக்கின்றாளே அன்னை அபிராமி, அந்த அபிராமியை பற்றியதுதான். ஆனா இந்த பாடல் யாரை பற்றியது தெரியுமா? மதுரையிலே தன்னுடைய கண்களாலேயே அரசாட்சி செய்து தன்னுடைய மக்களை எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றாள் இல்லையா அன்னை மீனாட்சி, அந்த மீனாட்சி தாயாரை பற்றியதுதான் இந்த பாடல். எப்படி அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இந்த பாடலினுடைய பொருளை நம்ம பார்க்கும் பொழுது எப்படி அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் அப்படின்னு சொல்றார். யார கண்களிக்கும்படி கண்டு கொண்டார்? கடம்பாடவியிலே கண்டு கொண்டாராம். அன்னை அபிராமியத்தான் கடம்பாடவியிலே அன்னை மீனாட்சி தாயாராக தன்னுடைய கண்களெல்லாம் களிக்கும் வண்ணம் கண்டு கொண்டேன் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார். கண் களிக்கும்படி அப்படின்னா நம்முடைய கண்கள் சந்தோஷப்படுகின்ற மாதிரி நான் அன்னைய பார்த்தேன் அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். கண்கள் சந்தோஷப்படுமா? நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அத்தனை உணர்ச்சிகளையும் முதல்ல வெளியில கொண்டு வர்றது நம்முடைய கண்கள் தான் இல்லையா? அந்த கண்கள் சந்தோஷப்படும்படி பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். கண்கள் சந்தோஷப்பட்டுச்சு அப்படின்னா முதல்ல என்ன ஆகும்? நம்முடைய கண்கள் அப்படியே சற்று விரியும், நல்லா அகலமாகும் நம்முடைய கண்கள். அப்படியே சந்தோஷ களிப்புல அப்படியே கண்கள் எல்லாம் பெருசாகி அழகா தாமரை மலர் மாதிரி சற்று விரிவடையும். அப்புறம் உதட்டுல வந்து புன்னகை ததும்பும். அதற்கு முன்பாக ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னா நம்முடைய கண்களிலே ஆனந்த கண்ணீர் கோர்க்கும். அந்த உதட்டுல வந்து புன்னகை விரியும் பொழுது அந்த கண்ணீர் அப்படி கழுக்குன்னு வெளியில வரும். அவ்வளவு சந்தோஷத்தோட கண் களிக்கும்படி பார்த்தாராம் அன்னையை. எங்க? கடம்பாடவியிலே. கடம்பாடவி அப்படின்னா கடம்ப மரங்கள் நிறைந்த வனம், கடம்ப வனம் அப்படின்னு சொல்லலாம்.
காஞ்சிபுரத்திலையும் தான் கடம்ப வனம் இருக்கு, அங்கேயும் தான் கடம்ப மரங்கள் நிறைய இருக்கு. ஆனா இவர் சொல்றது மதுரையைத்தான். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, கண்களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் அப்படின்னு சொல்றார். இதுலதான் நம்ம மீனாட்சி தாயார அவர் நினைவுபடுத்துறார். பண்களிக்கும் குரல் அப்படின்னு சொல்றார். பண்களிக்கும் அப்படின்னா, பண் அப்படின்னா பாடல் இல்லையா? அந்த பாடலே சந்தோஷப்படுகின்ற ஒரு குரலாம் அன்னையினுடைய குரல். பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் அப்படின்னு சொல்றார். அவ்வளவு அழகான குரலை கொண்டு அன்னை மீனாட்சி தாயார் கையிலே வீணையை வைத்து கொண்டு அந்த வீணையை வந்து தன்னுடைய மேனியிலே தன்னில தன்னோட நெஞ்சில சாய்ச்சிக்கிட்டு அப்படியே வீணை வாசித்து கொண்டு அந்த பாடலே சந்தோஷப்படும்படியாக ஒரு கானத்தை இசைத்து கொண்டிருக்கின்றாளாம் அன்னை மீனாட்சி. இப்போ உங்களுக்கு புரியும், கடம்பவனம் காஞ்சிபுரத்திலேயும் தான் இருக்கு, அங்கேயும் தான் அம்பாள் அமர்ந்திருக்கா. ஏன் நம்ம மதுரையை சொல்றோம் அப்படின்னு கேட்டா, காஞ்சிபுரத்துல அம்பாள் வந்து வீணை வாசித்து கொண்டு அமர்ந்திருக்கவில்லை, வீணை வாசிக்கின்ற வாணியை ரசித்து கொண்டுதான் உட்கார்ந்திருக்கின்றாள் அந்த காஞ்சிபுரத்துல. ஆனா மதுரையில தன்னுடைய கையிலே வீணையை ஏந்தி கொண்டு அந்த வீணையை அப்படியே தன்னுடைய நெஞ்சோடு சாய்த்து கொண்டு தன்னுடைய மேனியிலே திருமேனியிலே சாய்த்து கொண்டு அந்த பாடலே சந்தோஷப்படும்படியாக ஒரு அமுத கானத்தை வாசித்து கொண்டிருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். இப்ப தெரியுதா, மதுரை மீனாட்சி தாயாரத்தான் அவ்வளவு அழகா சொல்றார். சரி, இதுல மட்டும் நம்ம மதுரை மீனாட்சின்னு நம்பிட முடியுமா? அடுத்த வரிகள்ல பாருங்க, மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல அப்படின்னு சொல்றார். இதுல நம்மளுக்கு தெளிவாவே தெரியும் அன்னை மீனாட்சியத்தான் சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு. மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி அப்படின்னு சொல்றார். மண் சந்தோஷப்படும்படியான ஒரு நிறம் என்ன அப்படின்னா பச்சை நிறம் தான் இல்லையா? சந்தோஷமா இந்த பூமாதேவி சந்தோஷமா இருந்தா என்ன ஆகும்? அப்படியே வயல்வெளிகள் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கும். அதுதான் அந்த பூமி சந்தோஷப்படுவதற்கான ஒரு அடையாளம் இல்லையா? அப்போ மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல அப்படின்னு சொல்றார். மரகத பச்சை வண்ண நிறத்திலே அம்பாள் எங்க இருக்கா? அந்த மதுரையில தானே இருக்கா. பச்சை நிறத்துல அந்த மரகத பச்சை மேனியாக அம்பாள் இருக்கா இல்லையா, மீனாட்சியாக. அதத்தான் சொல்றார், மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகேன்னு சொல்றார். மதங்கர் குல பெண்களுக்கு வீணை வாசிக்கின்ற பழக்கம் இருக்குமா? அதனாலதான் இந்த வீணை வாசிக்கின்றாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மதங்கர் குல அப்படின்னு சேர்த்து சொல்றார் அபிராமி பட்டர். மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகேன்னு சொல்றார். பெண்கள் எல்லா பெண்களையும் விட அந்த பெண் குலத்திலே தோன்றிய எம்பெருமாட்டி பேரழகு வாய்ந்தவள் அப்படின்னு சொல்றார். அன்னையினுடைய அழகுக்கு யாராலையும் ஒவ்வ முடியுமா? யாரும் ஒப்பாக முடியாது அப்படிங்கிறதான் பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகேன்னு சொல்றார். அபிராமி பட்டர் தன்னுடைய ஒவ்வொரு பாடலிலுமே அபிராமி அன்னையினுடைய அழகை, ஒவ்வொரு அழகையுமே அவ்வளவு அழகா வந்து அவரு வர்ணிச்சுக்கிட்டு வருவார் அப்படின்னு சொல்லலாம். வர்ணிக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா தப்பே இல்லை. நம்ம எல்லோருக்குமே முதல் அழகி யாரு, முதல் ஹீரோயின் யாரு அப்படின்னு கேட்டா ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும் பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் எல்லோருக்குமே முதல் அழகி தன்னுடைய தாய் தான். எல்லோருக்குமே ஒவ்வொரு நிகழ்வுகள்லையுமே தன்னுடைய குழந்தைகள் அதை நமக்கு தெளிவுபடுத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதெல்லாம் விட்டுடலாம். அப்படி பெண் குலத்திலே தோன்றிய எம்பெருமாட்டி அன்னை அபிராமி பேரழகு வாய்ந்தவள்னு அபிராமியினுடைய அழகை சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்கின்றார் அபிராமி பட்டர். சரி, இந்த பாடலை பாராயணம் பண்ணி அம்பாள் முன்னாடி நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த பாடல் கலை சார்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அவ வீணை வாசித்து கொண்டே நமக்கு அருள் தருவதினாலே, தரிசனம் தருவதினாலே கலை சார்ந்தது அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். இந்த பாடலை அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நுண்கலைகளிலே தேர்ச்சி பெற்றவராக விளங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நுண்கலைகள் அப்படின்னா, கலைகள் அப்படிங்கிறது எல்லாமே கலைதான், சமைக்கிறது கூட ஒரு கலைதான். அப்படி நுண்கலைகளிலே தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னா கலை அப்படிங்கிறது எல்லோருமே அவங்கவுங்க நினைச்சுக்குவாங்க, நானும் தான் சமைக்கிறேன், அதுவும் ஒரு கலைதானே அப்படின்னு நினைச்சுக்கலாம். எல்லோரும் தான் சமைக்கிறோம் வீட்டுல. ஆனா அதுல அந்த கலையில அவர்கள் பயணப்படுகிறார்களா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் தான் இப்போ சமையல் கலையில நிபுணர்களாக வருகின்றார்கள். அந்த சமையல் கலை பிடிச்சு அந்த சமையல் கலையில தேர்ச்சி பெற்று, அப்படி தேர்ச்சி பெற்றாலும் கூட அவர்கள் அந்த கலையிலேயே பயணப்பட்டு அதன் மூலமாக புகழையும் பெறுகின்றார்கள். அதுபோல ஒரு புகழை நாம் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு கலையிலே நமக்கு புகழை பெற்று தருகின்ற ஒரு பாடல் என்ன அப்படின்னா அபிராமி அந்தாதியினுடைய இந்த எழுபதாவது பாடல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட நுண்ணறிவு, சாதாரண அறிவு, இது எனக்கு தெரியும் அப்படின்னாலும் கூட இந்த வேலையை நான் செய்யறேன், நான் இந்த வேலையை என்ன போல செய்யறதுக்கு யாருமே கிடையாது, நான் தான் இந்த வேலை செய்யறதுலயே திறமசாலி அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த வேலையிலே நுண் அறிவு பெற்றவராக இருக்க வேண்டும். ஒரு சிறு தவறு கூட அந்த வேலையிலே நிகழ்ந்து விடக்கூடாது. அதனால எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி, அதுல நுண்ணறிவு பெற்றவர்களாக, தேர்ச்சி பெற்றவர்களாக, அதிலேயே பயணப்பட்டு அதிலே புகழும் பெறக்கூடியவர்களாக விளங்கச் செய்கின்ற ஒரு பாடல் தான் அபிராமி அந்தாதியினுடைய இந்த எழுபதாவது பாடல்.
இந்த பாடலை அம்பாள் முன்னாடி எல்லோருமே பாடி பாராயணம் செய்து வழிபாடு செய்து அன்னையினுடைய பெரும் கருணையை பெற்று நீங்க தேர்ந்தெடுத்திருக்கின்ற கலையிலே பெரும் புகழோடு வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.